எல்லா ஜோதிட நண்பர்களுக்கும் வணக்கம். இப்பொழுது நம்ம பார்க்க போகிற ராசி கும்பராசி. கும்பராசினா சாதாரண ராசி கிடையாதுங்க. இந்த கும்பராசினா மிகப்பெரிய ஒரு யோக ராசி. காரணம் கேட்டால் அந்த கும்ப பானை பார்த்துருப்பீங்களா? கும்பப்பானம். அந்த பானை உள்ள ராசியோட உருவம் இந்த இடம் தாங்க. அது இல்லாமல் இது ஒரு ராசி சிரராசியானது. சிரராசினா நிலையான ஒரு ராசி இந்த ராசி. அதுக்கு நாலாம் இடம் பார்த்தீங்கன்னா ரிஷபமாக வரும். இந்த ரிஷப ராசியில் வாசகால் வைக்கிறது அவ்வளோ ஒரு அற்புதமான ஒரு வேலை செய்யுங்க. ஏன்னு கேட்டால் சனிக்கு சுக்கிரன் ரொம்ப மிகப்பெரிய ஒரு நட்பு. அதனால அந்த நா நாலாம் இடம் வந்து தெற்கு வாசலாக வரும். இந்த தெற்கு வாசலில் வீடு கட்டுறதுல மிகப்பெரிய ஒரு சின்ன சட்ட சிக்கல் இருக்குது. ஆனால் பெரிய யோகம், அதே இடத்துல சின்ன சட்ட சிக்கல் இருக்குது. காரணம் கேட்டால் தெற்கு பாகமாக வர்றதுனால இந்த தெற்கில் வந்து யார் வந்து இந்த கும்பராசிக்காரங்க மட்டும் எப்போ இந்த தெற்கில் வீடு கட்டினாலும் ஒரு துளசி மாடம்னு வைக்கணும். காரணம் கேட்டால் துளசி மாடம் வைக்கலைன்னா உங்கள் வாஸ்து குறைபாடுகள் வந்துடும். யார் வந்து தெற்கில் ஒரு துளசி மாடம் வைக்கிறாங்களோ அவங்களுக்கு குறைபாடுகள் இருக்காது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா இவங்களுக்கு கேந்திர ஸ்தானம் வருவது ஒன்று நாலு ஏழு பத்தாம் இடம் வருவதால் ஒன்றாம் இடம் என்பது கும்பமே வருகிறது. அதற்கு பார்த்தீங்கன்னா மேற்கு வந்துடும். அதற்கு நாலாம் இடம் ரிஷபம், அதற்கு பார்த்தீங்கன்னா தெற்கு வந்துடும். இதற்கு ஏழாம் இடம் பார்த்தீங்கன்னா கிழக்கு வந்துடும், சிம்மம். அதற்கு பத்தாம் இடம் பார்த்தீங்கன்னா விருச்சகம் வந்துடும், அங்கே வடக்கு வந்துடும். இவங்களுக்கு யோக திசை பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சைடு பார்த்தீங்கன்னா சூரியன் பகை, இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகை. அப்போ இன்னும் இருக்கிறது ரெண்டு இடம் தான் இருக்குது. ஒன்று கும்பம், இன்னொன்று ரிஷபம். அப்போ ரிஷபத்தில் தான் இவங்களுக்கு வாசகால் வைக்கணும். ஏன்னா இவங்களுக்கு இருக்கிறது ரெண்டே ரெண்டு ஆக்ஷன் தான். அந்த ஆக்ஷன் தான் அவங்க வீடு கட்டி ஆகணும். அதனால கண்டிப்பாக தெற்குல வீடு கட்டுறது மிகப்பெரிய யோகம் கொடுக்கணும். தெற்குல வீடு கட்டும்போது அளவுகள் எங்கேருந்து எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா கன்னியிலேருந்து தான் எடுக்கணும். அதோடைய கன்னியிலேருந்து அளவெடுக்கலாம், இல்லைன்னா அக்னியிலேருந்து அளவெடுக்கலாம். அக்னியிலேருந்து நிருதி வரைக்கும் ஒம்போதாக டிவைடு பண்ணி அதில் குரு ப்ளஸ் புதன், இல்லை புதன் ப்ளஸ் சுக்கிரன், இதில் தான் உங்களுக்கு வாசகால் வைக்கணும். மேக்சிமம் இருபத்தி அடிக்கு மேலே இருக்கணும். அளவுகள் வந்தால் தான் அந்த ஒம்பது பத்திகளை பிரிக்க முடியும். ரெண்டாவது உங்களுடைய கலர் பார்த்தீங்கன்னா வெண்பட்டு, அதற்கு பிறகு க்ரீனு, அதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ப்ளூ. இவங்களுக்குலாம் அது யோக கலர்கள். அதுக்கு பிறகு அவங்களுக்கு முதல் லெட்டர் நண்பர்கள் வியூடபிள்யூ ஜிஎல்எஸ் டிஎம்டி. அதற்கு பிறகு கிரகத்தோட நட்புகள் சனி, ராகு, சுக்கிரன், புதன், குரு. ரெண்டு பதினொன்று கூடியவன் குரு மிகப்பெரிய ஒரு யோகசாலிகள். நல்ல ஒரு குடும்பம் கும்பத்துக்கு அமையணும்னா குரு வந்து பயங்கரமான நட்பாக இருந்துச்சுங்கன்னா அவங்களுக்கு எல்லா வகையான யோகத்தை கொடுத்துரும். ஃபஸ்ட்டு ஞானத்தை கொடுக்கும், ரெண்டாவது குடும்பத்தோட யோகத்தை கொடுக்கும். அதுக்கு பிறகு தங்கம், பொன் பொருள் இதெல்லாம் அதிகப்படுத்தும் கும்பராசிக்காரங்களுக்கு. கும்பராசிக்காரங்கள்ட்ட பேசும்போது ஒரே ஒரு சின்ன விஷயம்தான், அவங்க பேசவே மாட்டாங்க. பேச ஆரம்பிச்சிட்டான்னு வச்சுங்க, அக்கா நல்லா இருக்கீங்களா, அண்ணா நல்லா இருக்கீங்களான்னு போய் ஒரு டீ காபி சாப்பிடுங்க அப்படின்னா அவங்க கும்பப்பானை ஓப்பன் ஆகிடும். அவங்க ஓப்பன் ஆகிட்டுனா அவங்க விஷயத்தை பூரா எல்லாத்தையும் கக்கிடுவாங்க. அது ஒரு ப்ளஸ்ஸு மைனஸு அந்த கும்பத்துக்கு இருக்குது. ஆனால் அதுக்கு பிறகு பேசுனீங்கன்னா அவ்வளோ ரசனையாக பேசுவாங்க, அவ்வளோ அழகாக பேசுவாங்க. பேசக்கூடிய கும்ப கும்பராசிக்காரங்க அவங்களுக்கு எப்போதுமே யோகம் யாருன்னு கேட்டால் சுக்கிரன் தான். காரணம் கேட்டால் நாலு பதினொன்று கூடியவன் எப்போவுமே வெள்ளியும் தங்கமும் எப்போதுமே அவங்கள்ட்ட இருந்து கொண்டே இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா அந்த ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று கூடியவன் குரு. அதனால் பாருங்க. நன்றி, வணக்கம்.